சொல்றாங்களே, ஏகன் அநேகன் இறைவன் நம்ம திருவாசகத்துல வந்துருது. அந்த ஏகன் யாரு இப்படின்ற கேள்வியிலிருந்து நம்ம இதை ஆரம்பிச்சோம்னா கிறிஸ்துவ மதத்துக்கும் சனாதனத்துக்கும் எங்க வந்து தொடர்பு வருதுன்றது உங்களுக்கு லைட்டா புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பழைய ஏற்பாட்டுல இந்த ஆபிரகாம் பாத்தீங்கன்னா பைபிள்லயும் வராரு, குரான்லயும் வராரு. குரான்ல அவர் பேர் இப்ராஹிம், அது அப்புறம் பேசுவோம், வர்றாரு. இந்த ஆபிரகாம் யாருன்னா இவர் தான் ஏக தெய்வ தத்துவத்தை நம்புறவர். பைபிள் என்ன சொல்லுது? இஸ்ரேலுடைய ஈஸ்ட்ல இருந்து வர்றாரு. இஸ்ரேலுடைய ஈஸ்ட் நீங்க இப்பயும் வேர்ல்டு மேப் எடுத்து பாத்தீங்கன்னா அந்த சைடு ஈரானு, பாகிஸ்தானு, ஆப்கானிஸ்தான், இந்தியா இந்த ரவுண்டு தான் இருக்கு. இப்போ இந்த ஏக தெய்வ தத்துவம் ஆபிரகாம் தான் கொண்டு வந்தாருன்னு பைபிள் எழுதுது. ஆனா நீங்க பழைய இந்து புஸ்தகங்களை எடுத்து பாத்தீங்கன்னா, சனாதன புஸ்தகங்களை எடுத்து பாத்தீங்கன்னா, இந்த ஏக தெய்வ தத்துவம் இருந்தது. என்னவா இருந்தது? பிரம்ம கோத்திரமா இருந்தது. இந்த பர்டிகுலர் விஷயத்தை பேசும்போது பைபிள்ல பழைய ஏற்பாட்டுல உள்ள சில முக்கிய கதைகளை நம்மளுடைய கலாச்சாரத்துல உள்ள முக்கிய கதைகளோட நம்ம வந்து மெர்ஜ் பண்ணி பார்ப்போம். அந்த நோவா சார்க்ல உள்ள அந்த கதையை அப்படியே நீங்க வந்து பாகவதத்துல உள்ள கதையோட நீங்க கம்பேர் பண்ணலாம். வேத கதை ட்ரினிட்டினா பிதா சுதன் பரிசுத்தாவின்னு மூணு சொல்லுவாங்க. கெத்துராவுடைய 6 பிள்ளைங்களும் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பக்கத்துல தங்கி இருந்ததா ரெஃபரன்ஸ் பைபிள்ல வருது. ஸோ அப்ப அந்த கெத்துரா அப்படின்ற மூணாவது மனைவி, அவங்களுக்குள்ள 6 பிள்ளைங்க, அவங்கள பத்தி ரெஃபரன்ஸ் வரும்போது அவங்க வந்து ஒரு கேஃபா கும்பிட்டாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராஃபிட். குரான்லயும் அவர் வர்றாரு, அவர் பேர் மூசா. இந்த இடத்துல என்னன்னா, உன் பேர் என்னன்னு கேட்கறதுக்கு மோசஸ்க்கு கூச்சம். என்னமோ நம்ம தண்டாயுத பாணியை ரெஃபர் பண்ற மாதிரி சில நேரத்துல இருக்கு. மேபி நம்ம கற்பனையா கூட இருக்கலாம். ஆனா ஸ்டார் ஆஃப் டேவிட்னு இஸ்ரேல் மக்களுடைய சிம்பல் ஏன் வந்து சரவண பாபாவுடைய அதே சிம்பிளா இருக்கு?
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நம்ம சனாதனம் குறித்து உங்கள்கிட்ட நான் 2 மாதங்களுக்கு முன்பாக நான் நேர்காணல் செய்த போது, பைபிள் சனாதனத்தோடு சில இடங்களில் கனெக்ட் ஆகிறது, நான் அதை சில இடங்களில் நான் அதை வந்து குறிப்பிட்டு என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு உங்களின் புரிதலின் அடிப்படையில் நீங்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த நேர்காணலையே நான் உங்களிடம் ஏற்பாடு செய்திருக்கிறேன். எந்த இடங்களில் சனாதனம் இந்திய கலாச்சாரத்தோட இது பண்ணுகிற சனாதனம் பைபிளோடு கனெக்ட் ஆகுது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க?
சார் இப்போ இந்த டாபிக் வந்து எக்ஸ்ட்ரீம்லி சீரியஸான ஒரு டாபிக் இது.
ம்
இதில் நம்ம கருத்துன்னு சொல்லி நம்ம எதையும் சொல்லிட முடியாது. நம்ம வந்து ரெஃபரன்ஸ் எடுத்து தான் சொல்ல முடியும். இப்போ நம்ம கருத்துன்னு நம்ம ஒரு விஷயத்த ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அது பல வகையில் பல கேள்விக்குறிகளுக்கு கொண்டு வந்து விட்டுரும். அதனால இதுக்கு முன்னாடி இருக்கிற பைபிளுடைய ரெஃபரன்ஸை எடுத்து, இதுக்கு முன்னாடி சனாதனத்தில் மிகப்பெரிய மனிதர்களுடைய எழுதின புஸ்தகங்களுடைய ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நம்ம வந்து அதில் பேச முடியும். நமக்குன்னு ஒரு கருத்து இருக்கலாம், ஆனால் அந்த கருத்தை நம்ம கருத்துன்னு தான் நம்ம சொல்ல முடியுமே ஒழிய அதை வந்து ஒரு நாலேஜோடைய ஸ்டாண்டர்டுன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. சரி, இப்போ இந்த பர்டிகுலர் விஷயத்துல இருந்து பார்ப்போமே. நம்ம ஏற்கனவே சனாதனத்தை பத்தி பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். சனாதனம் வந்து 6 வகையான தத்துவார்த்த பிரிவுகளோட சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு, அதாவது நியாய திருஷ்டி, வைசாக்கிய திருஷ்டி, பூர்வ மாசா, சாங்கியா, யோகா, வேதாந்தான்னு.
ம்.
இதுல நம்ம பேசும்போதும் சொல்லியிருந்தோம், அந்த காலத்துல வந்து 3 வகையான பூர்வ மாசால 3 வகையான தெய்வங்களை கும்பிட்டாங்க. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சிவன் அப்படின்னு நம்ம சொல்லி ஏற்கனவே பேசியிருந்தோம். இதுல இன்னைக்கும் வந்து வைணவ கோத்திரம், சிவகோத்திரம்னு 2 நம்ம பார்க்குறோம், நம்ம கண்ணில் பார்க்குறோம். சிவன், நீங்க சிவகோத்திரமா வைணவ கோத்திரமான்னு பேசுறவங்க இருக்காங்க. ஆனா அந்த காலத்துல பிரம்ம கோத்திரமானு பேசினவங்களும் இருந்தாங்க. ஸோ பிரம்மாவை வந்து தன்னுடைய முழுமுதற் கடவுளா கும்பிட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்க, இந்த பாரு, இந்த மாதிரி 3 தெய்வம் கிடையாது, ஒரே தெய்வம் தான், ஆனா அதுவே 3 வேலையை செய்யுது. ஸோ படைக்கும் போது பிரம்மா, காக்கும் போது விஷ்ணு, லகிக்கும் போது ருத்ரன், அழிக்கும் போது இல்லை, நான் ஏற்கனவே அந்த பதிவுல சொல்லியிருந்தோம், லகிக்கும் போது சிவன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னோம். ஸோ இந்த கோத்திரத்துக்கு கீழே வர்றவங்க பேரு யாருன்னா பிரம்ம கோத்திரம். இந்த பிரம்ம கோத்திரத்துலதான் இந்த பிரம்மசூத்திரம்ன்ற புஸ்தகம் எழுதப்படுது. அதை ஆதிசங்கரர் போய் எடுக்கிறாரு, ஸ்ரீபாஷ்யம். அந்த கதையெல்லாம் நம்ம பழைய பதிவுல பண்ணியிருந்தோம். இப்ப இந்த இடத்துல மாத்திரம் வருவோமே, இந்த பிரம்ம கோத்திரம்ன்ற இடத்துல. இப்ப இந்த பிரம்ம கோத்திரம் ஆளுங்க என்ன ஆனாங்க? இங்கே உள்ள கதைகள் என்ன சொல்லுதுன்னா, அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா இமயமலைக்குள்ள போயிட்டாங்க. இமயமலையில சில காஷ்மீர்ல உள்ள லைப்ரரியில அவங்க புஸ்தகங்கள் எழுதி வச்சாங்க அப்படின்றதோட நம்மளுக்கு பதிவு நிக்குது. ஆனா இந்த பிரம்மகோத்திர தத்துவம் எங்க போகுதுன்ற கேள்வியை நம்ம கேட்கணும், சரிங்களா? அப்ப அந்த பிரம்மகோத்திர தத்துவம் என்ன அப்படின்னா, ஏக தெய்வம், ஒரே ஒரு ஆள் தான் தெய்வம், அவனுக்கு உருவம் கிடையாது, சரியா? அப்போ ஒரு தெய்வம், உருவம் இல்லாத தெய்வம். ஏகன் அநேகன் நம்ம ஆளுங்க சொல்றாங்களே, ஏகன் அநேகன் இறைவன் நம்ம திருவாசகத்துல வந்துருது. அந்த ஏகன் யாரு? உருவமற்ற அந்த ஏகன் யாரு? இந்த உருவமற்ற ஏக தெய்வத்தை அந்த ஏரியால வேற எங்க கும்பிட்டாங்க?
இப்படின்ற கேள்வியிலிருந்து நம்ம இதை ஆரம்பிச்சோம்னா கிறிஸ்துவ மதத்துக்கும் சனாதனத்துக்கும் எங்க வந்து தொடர்பு வருதுன்றது உங்களுக்கு லைட்டா புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
இப்ப நேர பைபிளுக்கு போவோம். நான் இப்ப பைபிள் ரெஃபரன்ஸை தான் எடுக்க முடியும்.
ம்
பைபிள் ரெஃபரன்ஸை எடுக்காமலாம் நான் பேசினா அது வேலைக்கு ஆகாது. அதனால நான் இந்த பதிவுல பைபிள்ல எந்த இடத்துல வருதுன்ற ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை சொல்லி சொல்லி சொல்லுவேன். ஸோ அதை நீங்க அதுக்கப்புறம் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கிங்க. பைபிள் இருக்கு, நெட்ல இருக்கு, எடுத்து நான் சொல்ற ரெஃபரன்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் என்னுடைய வாக்கியமா நான் சொல்ல விரும்பலை, ரெஃபரன்ஸை இருக்கிறது தான் எடுத்து சொல்ல முடியும். சரிங்களா? சரி, ஒவ்வொன்றா வருவோம். இப்ப பைபிளோட ரெஃபரன்ஸுக்கு வருவோம். பைபிள்ல அதாவது ஆபிரகாம் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கேரக்டர் வர்றார் பழைய ஏற்பாட்டுல.
ம்
இந்த ஆபிரகாம் பாத்தீங்கன்னா பைபிள்லயும் வராரு, குரான்லயும் வராரு. குரான்ல அவர் பேர் இப்ராஹிம், அது அப்புறம் பேசுவோம்.
ம்
இப்ப இந்த ஆபிரகாம் இருக்காரு, அவரை பத்தி பைபிள் பழைய ஏற்பாடு சொல்லும் போது அவர் ஒரு இடத்துல இருந்து வந்தாருன்னு சொல்லுது. எந்த இடத்துக்கு போறாரு? இஸ்ரேலுக்கு போறாரு. ஆனா எந்த இடத்துல இருந்து இஸ்ரேலுக்கு போறாரு அப்படின்னா அவர் வந்து ஊர் அப்படின்ற இடத்துல இருந்து கிளம்புறாருன்னு வருது. ஊர் அப்படின்ற வார்த்தை என்னன்னு உங்களுக்கு பைபிள்ல எழுதி இருக்கிறத சொல்றேன். ஊர்னா என்ன? ஊருன்றது ஒரு மக்கள் குடியிருக்கும் இடம்.
இடம்.
அவங்க அப்பா, அவர் ஒய்ஃப் சாரா, அப்புறம் அவருடைய இன்னொரு சொந்தக்காரர் ஒருத்தர், அவங்க 3 பேரும் 4 பேரும் சேர்ந்து இந்த ஆடு மாடு, அந்த ஆடு இதுகளெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் குடிபெயர்ந்து போய்கிட்டே இருக்கிறாங்க, ட்ரைப்ஸ் மாதிரி. அப்படி போறவங்களை பத்தி தான் இந்த இடம் ஆபிரகாம் அப்படின்றவர் ஆரம்பிக்கிறார், வர்றார். இந்த ஆபிரகாம் யாருன்னா இவர் தான் ஏக தெய்வ தத்துவத்தை நம்புறவர். இவர் தான் ஒரு கடவுள், அவனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்றவர். சரிங்களா? இப்ப இந்த இடத்துல தான் நம்ம எடுத்துக்கணும், அவர் எங்க இருந்து வர்றாரு. பைபிள் என்ன சொல்லுது? இஸ்ரேலுடைய ஈஸ்ட்ல இருந்து வர்றார். இஸ்ரேலுடைய ஈஸ்ட் நீங்க இப்பயும் வேர்ல்டு மேப் எடுத்து பாத்தீங்கன்னா அந்த சைடு ஈரானு, பாகிஸ்தானு, ஆப்கானிஸ்தான், இந்தியா, இந்த ரவுண்டு தான் இருக்கு. அந்த காலத்து பாரதம் இருக்கு இல்லையா, அது ஈரான் வரைக்கும் பாரதமா இருந்தது. ஆப்கானிஸ்தானு பாகிஸ்தான்லாம் இப்பதான் பிரிஞ்சது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான்லாம் ஒரு காலத்துல பாரதத்தோடைய ஒரு பகுதி தான். கந்தவா, அது அந்த ஊர் பேர் வந்து மகாபாரதத்துல அது வரும். கந்தஹார் அப்படின்ற ஊர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து மகாபாரதத்துல வரும்.
ஆமா
ஆப்கானிஸ்தான் கந்தஹார்ல இருந்து தான் காந்தாரின்ற அம்மா வர்றாங்க, கல்யாணம் பண்றாங்கன்னு கேரக்டர்லாம் வரும் பாருங்க.
ஆமா ஆமா. Yes yes correct.
So அப்ப அந்த ஊர்லாம் நம்ம ஊரா தான் இருக்குது.
ம்.
அப்ப
இந்தியாவை சேர்ந்த பகுதி அது, பாரத தேசம்.
பாரதத்தை சேர்ந்த பகுதி, இந்தியான்னு இப்ப தானே பேர் வச்சுக்கிட்டோம்.
ஓ. ம் ம்
ஸோ பாரதத்தை சேர்ந்த பகுதி.
ம்
அப்ப பாசிபிளா ஆபிரகாம் எங்க இருந்து வந்திருப்பாரு அப்படின்னா, அந்த காலத்துல இருந்த இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்லாம் சொல்றோம் இல்லையா, பாசிபிளா அந்த காலகட்டத்துல தான் அவர் வந்து அந்த இடத்துல இருந்து குடிபெயர்ந்திருப்பாரு.
ம்
மக்கள் அங்கதான் இருந்தான். தொல்பொருள் ஆராய்ச்சி அந்த இதெல்லாம் தோண்டி எடுத்து ஆராய்ச்சி பண்றாங்களே, அவங்க எல்லாம் இங்கதான் மனிதன் வாழ்ந்ததுக்குரிய தடயங்கள் இருக்குன்றதை காமிக்கிறாங்க. வேற எங்கேயும் இல்லை. இப்ப இந்த சைடு மேப் எடுத்து பாத்தீங்கன்னா கீழே கடல் தான் இருக்கு. இப்ப கடல்ல இருந்தா போயிருப்பாரு ஆபிரகாம். ஸோ இந்த சைடு இருந்தா போயிருக்கணும். ஸோ இந்த ஏக தெய்வ தத்துவம் ஆபிரகாம் தான் கொண்டு வந்தாருன்னு பைபிள் எழுதுது. ஆனா நீங்க பழைய இந்து புஸ்தகங்களை எடுத்து பாத்தீங்கன்னா, சனாதன புஸ்தகங்களை எடுத்து பாத்தீங்கன்னா, இந்த ஏக தெய்வ தத்துவம் இருந்தது. என்னவா இருந்தது? பிரம்ம கோத்திரமா இருந்தது. அந்த புஸ்தகம் பிரம்மசூத்திரமா எழுதி வைக்கப்பட்டது. அப்ப அந்த ஏக தெய்வ தத்துவம் எங்கேயோ ஒரு இடத்துல இந்தியால இருந்து அங்க போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அது இதை தான் நம்ம வந்து இங்க ரெஃபரன்ஸ் பாயிண்ட்ல இருந்து எடுத்து பேச முடியும். இப்ப நாம இந்த பர்டிகுலர் விஷயத்தை பேசும்போது பைபிள்ல பழைய ஏற்பாட்டுல உள்ள சில முக்கிய கதைகளை நம்மளுடைய கலாச்சாரத்துல உள்ள முக்கிய கதைகளோட நம்ம வந்து மெர்ஜ் பண்ணி பார்ப்போம். இப்ப பழைய ஏற்பாட்டுல நோவா சார்க்குன்னு ஒரு கதை வரும். இந்த கதை தெரியாதவங்களுக்கு நான் அந்த கதையை அதிவேகத்துல சொல்றேன்.
ம் ம்
அதாவது உலகம் அழிய போகுதுன்னு நோவான்னு ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு ஐயா, ஒரு ப்ராஃபிட் கிட்ட வந்து இறை தூதர் வந்து சொல்றார், இந்த மாதிரி ஒரு உலகம் அழிய போகுது, ஒரு பெரிய வெள்ளம் வரப்போகுது, அதனால எல்லா மிருகங்கள்ல இருந்தும் ஆண் பெண்ணுன்னு ரெண்டு ரெண்டா எடுத்து ஒரு பெரிய போட் ஒன்று செஞ்சு, கப்பல் செஞ்சு அதுல எல்லாத்தையும் ஏத்தி வச்சுக்கோ. ஸோ வெள்ளம் வரும்போது எல்லாம் செத்துடும், இந்த கப்பல் மேல மிதக்கும், அதனால மொத்தமா இந்த இனங்கள் எல்லாத்தையுமே நீ காப்பாத்துவ அப்படின்னு சொல்லி ஒரு கதை வருது.
ம் ம்
ரெஃபரன்ஸ் இருக்கு, வேணும்னா நீங்க வந்து நோவா சாருக்கு பழைய ஏற்பாடு எடுத்து படிங்க.
சரி.
அப்ப அந்த நோவா சார்க்குல உள்ள அந்த கதையை அப்படியே நீங்க வந்து பாகவதத்துல உள்ள கதையோட நீங்க கம்பேர் பண்ணலாம். வேத கதை அது என்ன கதை அப்படின்னு சொன்னோம்னா, மச்சாவதாரம்னு நம்ம படிக்கிறோம்ல அந்த தசாவதாரத்துல, அதுல இந்த மாதிரி ஒரு மீன் வரும்.
ம்
அப்ப வந்து ஆதிமனு ராஜான்னு ஒருத்தர்கிட்ட, ஏப்பா இதே மாதிரி ஒரு வெள்ளம் வரப்போகுது, எல்லா மிருகங்களும் ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோ, கப்பல் செய்யி அப்படின்னு சொல்லும். அதை செய்வாரு. செஞ்ச உடனே அதே மாதிரி வெள்ளம் வரும், அந்த மீன் அந்த கப்பலை எடுத்து கொண்டு போய் கரை சேர்க்கும். இப்ப இது ரெண்டும் ஒரே கதையா இருக்கு பாருங்க.
ஆமா.
இப்ப இது ரெண்டு எப்படி யதார்த்தமா ஒரே கதையாச்சு?
இல்லை, ரெண்டும் ஒரே நீதி,
ஒரே நீதி, ஒரே கதை, ஒரே காலகட்டம், ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வரப்போகுதுன்ற ஒரு கதை.
ம் ம்
இங்கே அவர் பேரு நோவா, பைபிள்ல அவர் பேரு நோவா.
நோவா.
இங்க ஆதி ராஜமனு இந்தியால.
எதில் இந்தியாவில் சொல்றீங்க? ம்
இப்ப இவங்க ரெண்டு பேரும் எப்படி ரெண்டு கதையும் எப்படி ஒரே கதையா இருக்கு? இப்ப இந்த இதெல்லாம் நம்ம வந்து நம்ம கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விஷயம். இது ரெண்டும் யதார்த்தமா ஒன்னா மாறிச்சா அப்படின்றது நம்ம கேள்வி கேட்க வேண்டிய விஷயம். இப்ப சில பேர் சொல்லுவாங்க, ஏன்பா நம்ம வந்து 3 தெய்வத்தை கும்பிடுறோம், அவன் வந்து ஒரு தெய்வம் தான் இருக்குன்றான், இதாவது குரான்லையும் பைபிள்லையும் இப்படிப்பா ரெண்டும் சேம் அப்படின்வீங்க. ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தா அவங்களும் ட்ரினிட்டியை நம்புறாங்க. ட்ரினிட்டினா பிதா சுதன் பரிசுத்தாவின்னு 3 சொல்லுவாங்க.
ம்
பைபிள்ல ஒரு கதை பழைய ஏற்பாட்டுல வரும். ஆபிரகாம் ஒரு இடத்துல இருப்பாரு. ஒரு 2 பெரிய ஊர்கள் வந்து அழிக்கப்படக்கூடிய சூழ்நிலை வரும்போது கடவுள் ஆபிரகாம அவருடைய டென்ட்ல சந்திக்க வந்தாருன்னு சொல்லி வர்ற கடவுள் வர்றாருன்னு ஆபிரகாமுக்கு தெரியும், எப்படி வர போறாருன்னு தெரியாது. ஆனா 3 உருவங்களா வந்தாரு அப்படின்னு பைபிள் எழுதுது. அந்த 3ல யாரு கடவுள்னு ஆபிரகாமுக்கு தெரியல. ஆனா 3 உருவங்களா வந்தாரு.
ம்
2 உருவங்கள் வந்து அந்த ஊரை அழிக்கிறதுக்கு போயிடுச்சு, ஒருத்தர் அவர் கூட இருந்தாரு அப்படின்னு பைபிள் சொல்லுது. அப்ப 3, அதாவது படைப்பவன், காப்பவன், அழிப்பவன், 3 வேலையும் ஒரே ஆள் தான் செய்யறான்.
ம்
ஆனா மூணா பிரிஞ்சு பரிணமிக்கிறான். அதை தான் அந்த ட்ரினிட்டின்றாங்க. பிதா படைப்பவன், சுதன் காப்பவன், பரிசுத்த ஆவி எல்லாமாக இருப்பவன், லகிப்பவன். சோ அப்ப ஏதோ ஒரு வகையில இந்த ட்ரினிட்டி தத்துவம் இந்தியால உள்ள விஷயம் எப்படி அங்க போச்சு? சோ இந்த விஷயங்கள் வந்து நம்ம யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. சோ இது ஒரு ரெஃபரன்ஸ் ரெண்டுக்கும். இப்ப நம்ம ஆபிரகாமுக்கு திரும்ப வருவோம். இப்ப ஆபிரகாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த சைடு இருந்து இந்தியால உள்ள ஒரு பகுதியிலிருந்து தான் அவர் அங்க சென்றிருப்பாரு, அதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம்.
ம் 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 ம்
இப்ப ஆபிரகாமோட கதையில பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு ரொம்ப காலமா குழந்தை இருக்காது. இந்த ஆபிரகாம் முதலே சொன்னேன், கிறிஸ்துவ மதத்துல ஆபிரகாமுக்கு பேரு பைபிள்ல ஆபிரகாம். அதே ஆபிரகாம குரான்ல இப்ராஹிம்னு வாங்க.
ம் ஓ,
ரெண்டும் ஒரே ஆளு தான், சரிங்களா?
ம் ம் ஒரே கதாபாத்திரம் தான்.
ஒரே கதாபாத்திரம் தான், பேரு தான் வேற. இங்க இந்த புஸ்தகம் அந்த புஸ்தகம், இது இந்த இஸ்லாம், கிறிஸ்டியானிட்டி, ஜுதாயிசம் மூணுமே ஆபிரகாமிக் ரிலீஜன். ஆபிரகாமில இருந்து வந்த மதங்கள் மூணுமே ஆபிரகாமிக் ரிலீஜன். அதனால இந்த கதாபாத்திரங்கள் இந்த ரெண்டு மதத்திலையுமே வரும், சரிங்களா? இப்ப ஆபிரகாமுக்கு சாரான்றது முத மனைவி. சாராவுடைய பையன் ஐசக், அதுல இருந்து வர்றவங்க தான் யூதர்கள். அவருடைய அடுத்த மனைவி வந்து ஹகார், அவருடைய புள்ள இஸ்மாயில். அவங்கள இருந்து வர்றவங்க தான் அந்த பாலஸ்தீனர்கள், அரேபியர்கள். இப்ப அவங்க ரெண்டு பேர் கூட தான் அங்க சண்டை போட்டு தர்றாங்க, எல்லாம் அண்ணன் தம்பிங்க, சரிங்களா? அது கதை வேற இது. ஆனா ஆபிரகாமுக்கு இன்னொரு மனைவி இருந்ததா பைபிள் சொல்லுது. அவங்க யாருன்னா கெத்தூரா. கெத்தூராவுக்கு 6 பிள்ளைங்க. இந்த கெத்தூராவுடைய 6 பிள்ளைங்களும் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பக்கத்துல தங்கி இருந்ததா ரெஃபரன்ஸ் பைபிள்ல வருது.
இத ஐசக் அவருடைய பிற்காலத்துல கெத்துராவுடைய பசங்களோட வந்து தங்கி இருந்ததா சில யூத புஸ்தகங்கள் எழுதுது. ஸோ அப்ப இந்த கெத்துரான்ற கேரக்டர் வந்து நிறைய பேர் வந்து சரியா கவனிக்க மாட்டாங்க. ஆனா கெத்துரா கேரக்டர் பழைய ஏற்பாட்டுல ஜெனிசிஸ் 25:1, கிரானிக்கிள்ஸ் 1:32, ஜூபிலி 19:11 இந்த கேரக்டரை பத்தி வருது. அதை ரெஃபர் பண்றவங்க அதை எடுத்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அப்ப இந்த கெத்துரா அப்படின்ற மூணாவது மனைவி, அவங்களுக்குள்ள 6 பிள்ளைங்க, அவங்கள பத்தி ரெஃபரன்ஸ் வரும்போது அவங்க வந்து ஒரு கேஃபா கும்பிட்டாங்க. கேஃப்னா வந்து நம்ம நந்தின்னு சொல்றோம் இல்லையா, நந்தி.
ம் ம்
நந்திய வந்து மேளங்கள் அடித்து கும்பிட்டார்கள்னு வருது. உருவ வழிபாட்டுக்கு எதிர்வா இருந்த ஆபிரகாம், நீங்க இதெல்லாம் கும்பிடுறனால உங்க ஊருக்கே போங்கன்னு சொல்லி அவர் அனுப்பி வச்சாருன்னு யூத புஸ்தகம் எழுதுது.
ம்.
ஆனா இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த காலகட்டத்திலேயே நந்தி வழிபாடு இருந்தது அந்த ஏரியாலேயேன்றதை நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம ரெஃபர் பண்ணி பார்க்கலாம்.
ஓ, யூத நூல்ல அது இருக்குன்றீங்க.
யூத கலாச்சாரத்துல ஏதோ ஒரு வகையில இப்பயுமே வந்து அந்த ரெட் கேப்னு சொல்லி அந்த சிகப்பு பேர் என்ன மாடுன்னு சொல்லி அதுக்கு பலி கொடுக்கிற ஃபங்க்ஷன்லாம் இன்னும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ம்
ஏதோ ஒரு வகையில அது பழைய ஏற்பாடையும் பழைய யூத கலாச்சாரத்தையும் இந்த ஆபிரகாமுடைய கதையையும் நீங்க படிச்சீங்கன்னா திரும்ப திரும்ப ரெஃபர் ஆகும்.
ம்
நீங்க நல்லா பாருங்க, போய் வேர்ல்டு மேப் எடுத்து பாருங்க, இந்தியா ரொம்ப பக்கம். இந்த பைபிள் எழுதப்படக்கூடிய கதைகள் எல்லாமே எங்க இருக்கு? இஸ்ரேலு, அந்த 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 ஜார்டனு, அந்த நதி பக்கத்துல இருக்கு, அது பக்கம் தான் இருக்கு. ஈரானு, ஈரானுக்கு அப்புறம் பாகிஸ்தான், இவ்வளவுதான், ரொம்ப பக்கம். சோ அந்த ஏரியாவே ஒரே ஏரியா தான். இவங்க நம்ம ஒன்றும் ரொம்ப தூரம் கிடையாது, இங்க இருந்து அது பல ஆயிரம் கிலோமீட்டர் கடல் தாண்டிலாம் இல்லை. இங்க இருக்கிறவங்க தான் அங்க போறாங்க, அங்க இருக்கிறவங்க தான் இங்க வர்றாங்க. சோ அதனால அந்த ரெஃபரன்ஸை வச்சு பாத்தீங்கன்னா கெத்துராவுடைய 6 பிள்ளைங்க, இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வகையில இந்திய கலாச்சாரத்தோட சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஸோ இதை நீங்க ரெஃபரன்ஸுக்கு நான் உங்களுக்கு பைபிள்ல எந்த இடத்துல வருதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, மோசஸ்னு ஒரு கேரக்டர் வருது, ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராஃபிட்.
ம் ம்.
குரான்லையும் அவர் வர்றாரு. அவர் பேர் மூசா குரான்ல.
ஓ.
நான் அப்பப்ப குரான்லையும் ரெஃபரன்ஸ் எடுக்கிறேன்.
ம்
ஸோ மூசா நபி குரான்ல, பைபிள்ல மோசஸ். இப்போ மோசஸ் ஐயா என்ன பண்றாருன்னா, அவர் இஸ்ரேல் மக்களை அங்கிருந்து விடுவிக்க முயற்சி பண்றாரு. அவர் காட்டுல வந்து காட்டுவாசியா, அதாவது இந்த ஆடு இதெல்லாம் மேய்க்கிறவங்களா மாறிடுறாரு. இந்த சூழ்நிலை, கதை ரொம்ப பெருசு, அதெல்லாம் இப்ப ஃபுல்லா சொல்ல முடியாது. நீங்க வேணும்னா ரெஃபரன்ஸ் எடுத்து படிச்சீங்க.
ம் ம் ம்
மோசஸ் படம்லாம் இருக்கு, வேணா பாருங்க, நல்லா இருக்கும் படம்.
ஆ
இப்ப அந்த மோசஸ் என்ன பண்றாரு, மவுண்ட் சினாய்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலையில வந்து ஒரு ஒளியை பாக்குறாரு. அப்ப இந்த ஒளியை பார்த்தா எனக்கு அது என்னை வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கு, நான் அவரை போய் பார்க்கணும்னு சொல்லி போறாரு. அந்த மலை இறைவன் வசிக்கிற மலைன்னு அந்த ஏரியால மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் நம்பிட்டு இருந்தாங்க, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாம் நம்பிட்டு இருந்தாங்க. இவர் ஏறி அங்க போறார். போகும்போது இது ரொம்ப அழகான ஒரு கதை. அதுல என்னன்னா, அவர் தெய்வத்தை வந்து ஒரு பேர்னிங் புஷ்ஷா பார்த்தாருன்னு பைபிள் சொல்லுது. அதாவது ஒளி தரக்கூடிய ஒரு செடி. இந்த இடத்துல மாத்திரம்தான் இறைவனை பார்க்கிற ஒரு சம்பவம் ஒரு நிகழுது.
ம்.
இறைவனை உருவமா அவர் பார்க்கல, ஒளியா பார்க்கிறாரு.
ஒளியா பார்க்கிறார்.
அது எப்படிப்பட்ட ஒளியானா, ஒரு செடி, ஒரு செடி ஒளி தந்துகிட்டு இருக்கு. அந்த செடியை தான் பார்க்கிறார். அந்த இடத்துல இருந்து ஒரு சவுண்ட் வருது, மோசஸ் மோசஸ் அப்படின்னு வருது, நீ வான்னு சொல்ற மாதிரி. இவர் போறாரு. போகும்போது இவருக்கு தெரியுது யாருன்னு சொல்லி, அவர் கடவுள்கிட்ட வந்துட்டோம்னு அவருக்கு தெரியுது. அப்ப இறைவன் சொல்றாரு, இஸ்ரேல்ல மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அடிமையா, அவங்கள காப்பாத்தணும், நீ போய் அவங்களெல்லாம் நான் சொன்னேன்னு கூப்பிட்டுட்டு வா, அவங்கள விடுவிக்கிறதுக்கு நான் உன்னைய வந்து அனுப்புறேன்றாரு. அப்ப மோசஸ் ஒரு அழகான வார்த்தை கேட்கிறாரு, நீங்க சொல்றீங்க நான் போறேன், யார் அனுப்பி நீ வர்றேன்னு கேட்டா நான் யாருன்னு சொல்லுவேன் அப்படின்னு கேட்கிறாரு. இந்த இடத்துல என்னன்னா, உன் பேர் என்னன்னு கேட்கறதுக்கு மோசஸ்க்கு கூச்சம். ஒரு பெரியவங்க கிட்ட போய் ஐயா நீங்க யாரு உங்க பேர் என்னன்னு கேட்க முடியாது இல்லையா? அதனால கடவுள்கிட்ட என்ன கேட்கிறாரு, மத்தவங்க என்ன கேட்பாங்க யார் அனுப்பி நீ வந்தேன்னு, அப்ப நான் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னா உன் பேர் என்னப்பா சொல்லுன்னு சொல்றாரு மோசஸ்.
ம்
இதுல இறைவன் தன்னுடைய பேரை தானே சொன்னதாக பைபிள்ல வர்ற கதை, சரிங்களா?
ம்
அதுல இறைவன் என்ன சொல்றாரு, I am the I am, so then go and say I am has sent you. நானே நானாக இருக்கிறேன், ஏனெனின் போய் சொல் அவர்களிடம் நானே உன்னை அனுப்பினேன் என்று அப்படின்னு ஒரு வாசகம் வருது. நான் ஏன் இந்த வாசகத்தை ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன்னா, இந்த வாசகம் நிறைய இடங்கள்ல பகவத்கீதையில வர்ற வாசகம். இந்த வாசகத்தை கேட்கும் போது உங்களுக்கு மனசுல எந்த இது தோணுதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆனா பகவத்கீதையில இந்த வாசகத்துடைய நேர்முறை சமஸ்கிருத வார்த்தை அகம் பிரம்மாஸ்மி.
ஓ,
I am the I am, so then go and say I am has sent you. நானே நானாக இருக்கிறேன், ஏனெனில் போய் சொல் அவர்களிடம் நானே உன்னை அனுப்பினேன் என்று. இதுக்கு என்ன வார்த்தை சமஸ்கிருதத்துல? அகம் பிரம்மாஸ்மி. ரெண்டும் ஒரே வார்த்தை, ஒரே அர்த்தம். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயங்களை பார்த்தா ஏதோ ஒரு வகையில ஆன்மீக விஷயங்களும் அந்த காலத்துல அந்த ஆன்மீக தத்துவார்த்தங்களும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்ததுக்குரிய ரெஃபரன்ஸை பார்க்கிறோம்.
ஒன்னோட ஒன்று சேர்ந்தது மட்டும் இல்லை சார், ரெண்டும் ஒரே மாதிரியான பொருள் தரக்கூடிய விஷயங்களாக இருக்குதுன்னு சொல்றேன்.
இருக்கிறதுக்கு நம்ம படிச்சா நம்மளுக்கு தெரியுது.
ம்
நம்ம வந்து யாரோ ஒருத்தர் சொல்றாருன்னு கேட்டுக்கிட்டு வராம நாமளே புஸ்தகங்கள் எடுத்து படிச்சோம்னா ரெண்டுக்கும் ஒரே மாதிரி இருக்கேன்னு தோணுது.
ம் ம்
பழைய ஏற்பாடு எடுக்கப்பட்ட தோரா புஸ்தகத்துல ஒரு இடத்துல வந்து மோசஸ் வந்து இறைவனை ஒரு சின்ன பையன் உருவத்துல கையில தடியோட நின்றதாக எழுதப்பட்டிருக்கு. இது நானா சொல்லல, இது இது இதை பத்தி ஒரு இஸ்ரேலிய படமும் வந்திருக்குது.
ம்
அதுல அந்த பழைய இஸ்ரேல் புஸ்தகத்துல இருக்கிறத படம் ஆக்கி இருக்கிறாங்க.
ம்
அந்த படத்தையும் நீங்க ரெஃபரன்ஸுக்கு எடுத்து பாத்தீங்கன்னாலும் அந்த உருவத்தை அங்க காமிப்பாங்க. அப்ப எல்லாமே இந்த பழைய ஏற்பாடு புஸ்தகங்கள், புது ஏற்பாடு புஸ்தகங்கள் எல்லாத்துலயுமே கடவுளை சந்திக்கிற இடம் எல்லாம் மலையா தான் இருக்கு. மலை, குன்று, ஒரு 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 ஏதோ ஒரு மவுண்டன், இதுலதான் எல்லாருமே சந்திக்கிறாங்க. மோசஸா இருந்தாலும் பின்னாடி வர்ற ஜீசஸா இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் மலை. இது எங்கேயோ ஒரு இடத்துல இங்க நம்மளோட ரெஃபரன்ஸ்ல வருது. இந்த அந்த பழைய அந்த யூத புஸ்தகத்துல ஒரு சின்ன பையன் அவன் கையில ஒரு தடி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லும் போது அது என்னமோ நம்ம தண்டாயுத பாணியை ரெஃபர் பண்ற மாதிரி சில நேரத்துல இருக்கு. மேபி நம்ம கற்பனையா கூட இருக்கலாம். ஆனா ஸ்டார் ஆஃப் டேவிட்னு இஸ்ரேல் மக்களுடைய சிம்பல் ஏன் வந்து சரவண பாபாவுடைய அதே சிம்பிளா இருக்கு கேட்க தோணுது இல்ல?
ஆமா, கண்டிப்பா.
அந்த ஸ்டார் ஆஃப் டேவிட்னு இப்ப நீங்க நெட்ல போய் பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிள் காமிப்பான். அந்த சிம்பிள் யாரு அப்படின்னா நம்ம முருகனுடைய எந்திரம். அதுதான் சரவண பவ, முருகனுடைய எந்திரம்.
சரவணபவ.
முருகனுடைய எந்திரம் எப்படி ஸ்டார் ஆஃப் டேவிடா வந்து அவங்க பயன்படுத்துறாங்க, அதே டைமென்ஷன்ல வேற இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஒரு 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 ரெஃபரன்ஸ் இருக்கிற மாதிரி தோணுது. ரெண்டாவது, நம்ம வந்து முக்தி அடைகிறதுன்னு ஒரு வார்த்தை இங்க இருக்கு. அதாவது ஒருத்தர் வந்து இறைவன் கிட்ட டைரக்டா போய் சேர்றாரு. பைபிள் அந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கான்னு பார்க்கும்போது 2-3 ரெஃபரன்ஸ் வருது. அதாவது இனோக் அப்படின்னு ஒரு கேரக்டர், ENOCH, Enoch, பைபிள்ல ரெஃபர் பண்ணுங்க. ஜெனிசிஸ் 5:22 ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல வருது. இந்த இனோக்ன்ற கேரக்டரை பத்தி ஒரு வாசகம் தான் வருது பைபிள்ல. Enoch walked with God and was not, for God took him அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. இறைவனுடன் அவர் நடந்தார் 300 வருஷம்.
திடீர்னு அவர் இல்லாம போயிட்டார். ஏன்? ஏன்னா இறைவன் அவரை எடுத்துக்கிட்டார், இறந்துட்டாருன்னு வரல. அண்ட் காடு டுக் ஹிம்னு ஒரு வார்த்தை வருது. இதுதான் நம்ம வந்து முக்தின்னு நம்ம சொல்றோம்.
ம்.
நம்ம மனிதன் உடம்பாவையே அப்படியே மாறிடுறான், இறைநிலை அடையிறான் அப்படின்னு. நிறைய நேரத்துல நம்ம திருவாசகத்துல சில நேரங்கள்ல அந்த கதைகள் வரும். உடம்போடையே அப்படியே மாறுறது, இறைநிலை அடையிறது, இறந்து போறது இல்லை, உடம்போடே அப்படியே போறது. சில பேரை பத்தி நம்ம இவங்களெல்லாம் பத்தி வரும் இல்லையா, கண்ணப்ப நாயனார் அந்த கதையில உடம்பு அப்படியே மாறிடுது சிவனா. சோ இந்த இடத்துல இனோகோடைய கதை பாத்தீங்கன்னா ஜெனிசிஸ் 5:22 அப்படியே மாறுறாரு இனோ. அதுக்கப்புறம் எலிஜான்னு ஒரு கேரக்டர் வர்றாரு. ஓல்ட் டெஸ்டமெண்ட் 2 Kings 2.11 வருது இந்த கதை. அதுல எலிஜா அப்படின்றவரு வானத்துல இருந்து ஒரு ஒளி வந்து அவர் அப்படியே தூக்கிட்டு போயிருச்சு. அவர் ஒரு மிக முக்கியமான ஒரு ப்ராஃபிட். ஸோ வானத்துல இருந்து ஒரு ஒளி வந்து அவர் அப்படியே தூக்கிட்டு போயிருச்சுன்ற கதை பழைய ஏற்பாட்டுல வருது.
ம்.
இதுவும் அந்த உடம்போடைய முக்தி அடைகிற அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து இங்கேயும் ரெஃபர் பண்றாங்க. ஸோ இது ஏதோ ஒரு வகையில நம்மளோட ரெஃபரன்ஸோட திரும்ப திரும்ப வருது. இப்ப இந்த எலிஜா யாரு அப்படின்ற அந்த கதையை படிக்கும் போது புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரணும். புதிய ஏற்பாட்டுல ஒரு பர்டிகுலர் இடத்துல ஜீசஸ் வந்து ஜான் தி பேப்டிஸ்ட் பழைய இடத்துல எலிஜாவா இருந்தாருன்னு ஒரு வாசகம் வருது. இந்த வாசகம் வந்து ஒருவேளை மறுபிறவி தத்துவத்தை புதிய ஏற்பாடு ஏத்துக்கிறதான்ற ஒரு கேள்வியை நமக்குள்ள தோன்றும். ஏன்னா மறுபிறவியை வந்து நம்ம தான் நம்புவோம், ஒருத்தன் பிறந்தாங்க அப்புறமேத்த அடுத்து பிறக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனா புதிய ஏற்பாடுல ஜீசஸே தான் வாயில சொல்றதாக வருது. மேத்யூ 11:11 Jesus says he is Elijah who is to come அப்படின்னு ஜான் தி பேப்டிஸ்ட பத்தி பேசுறாரு. ஜான் தி பேப்டிஸ்ட் எலிஜாவா இருந்தவர் இப்ப ஜான் தி பேப்டிஸ்டா வர்றாருன்னு சொல்றாரு. அப்ப எலிஜா ஜான் தி பேப்டிஸ்டா மறுபிறவி எடுக்கிறாரா? அதை தான் மேத்யூ 11:14 சொல்லுதான்ற ஒரு கேள்வி வந்து நமக்குள்ள வருது. ஸோ இந்த ரெஃபரன்ஸும் பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து வருது. இந்த இடத்துல தான் நம்ம ஜீசஸோடைய பிறப்பை பத்தி நம்ம பார்க்க வேண்டிய இடத்துல வர்றோம். இப்ப ஜீசஸ் அப்படின்னா அவர் பிறந்தாரு, கிறிஸ்துமஸ் பண்டிகை எல்லாரும் கொண்டாடுறாங்க, நம்மளுக்கு எல்லாம் தெரியும். ஜீசஸ் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு புனித குழந்தை, ஒரு பெரிய ஆன்மீகவாதி பிறக்க போறாரு அப்படின்னு சொல்லி, இறை தூதர் பிறக்க போறாருன்னு சொல்லி அவரை பார்க்கறதுக்கு மேஜைக்கள் வந்தாங்கன்னு சொல்லி ரெஃபரன்ஸ் இருக்கு பைபிள்ல. பைபிள்ல எங்கெங்க ரெஃபரன்ஸ் வருதுன்னா மேத்யூ 2.8, மேத்யூ 24:46, மார்க் 15:34, இது எல்லாத்துலயுமே இந்த ரெஃபரன்ஸ் வருது இந்த மேஜிக்கலை பத்தி.